உதிரிப்பூக்கள் அஸ்வினி. உதிரிப்பூக்கள் அஸ்வினியோட மாமனார் டி ஆர் சகமனா எண்பது வருஷத்துக்கு முன்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பெங்களூர் வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வரேன்னு தன்னோட அனுபவத்தை சொல்கிறாங்க அஸ்வினி. அஸ்வினி மாமனார் டி ஆர் சகமனா கர்நாடகா எம்எல்ஏவாக நாலு முறையும் எம்பியாவும் இருந்திருக்காங்களாம். அவரது மகனான டி எஸ் ரங்காவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம் உதிரிப்பூக்கள் அஸ்வினி. டி எஸ் ரங்கா இயக்கிய கன்னட சாவித்திரி படத்தில் நடிச்சிருக்காங்களாம் உதிரிப்பூக்கள் அஸ்வினி. அஸ்வினிக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்களாம். அஸ்வினி கணவர் டி எஸ் ரங்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உடல்நலக்குறைவால் இறந்துட்டாங்களாம். மாமனார் வாங்கிய எண்பது வருஷம் இந்த வீட்டில் தான் அஸ்வினி திருமணம் முடிஞ்சு நாற்பத்தி நாலு வருஷம் திருமணம், குழந்தைங்க, பேர பசங்க வாழ்ந்த இந்த வீடு பசுமையான நினைவுகளாக இருக்கிற இந்த வீட்டை எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை ஜெனரேஷன் மாறினாலும் இந்த வீடு இப்படியே இருக்கணும்னு இந்த வீட்டை இன்னமும் புதுப்பிச்சு வச்சிருக்காங்களாம் அஸ்வினி. தமிழில் அஸ்வினி உதிரிப்பூக்கள், நண்டு, ஒருகை ஓசைன்னு கடைசியாக சுஹாசினி இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளியான இந்திரா படம் தான் அஸ்வினி நடித்த கடைசி படமாம். உதிரிப்பூக்கள் அஸ்வினி எண்ணி வச்ச மாதிரி பத்து படங்கள் தான் நடிச்சிருக்காங்களாம். இதே வீட்டில் தான் மாலை வேளையில் நாலு மணிக்கு மேலே மேக்ஸ் டியூஷன் எடுக்கிறாங்களாம் அஸ்வினி. சிபிஎஸ்சி செவன்த்து டு டென்த்துன்னு இது மட்டும் இல்லாமல் அக்குபஞ்சர் கோர்ஸ் படிச்சிருக்கிற உதிரிப்பூக்கள் அஸ்வினி கழுத்து வலி, முதுகு வலி எந்த வலியாக இருந்தாலும் அக்குபஞ்சர் மூலமாக சரி செஞ்சிருவாங்களாம் அஸ்வினி.